வணக்கம். நாம் ahapporul பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய திணை வந்து பாலை. இந்த பாலை நிலம் அப்படின்னா என்னென்னா சுரமும் சுரம் சார்ந்த பகுதி. சுரம் அப்படின்னா என்னென்னா வறண்ட பகுதி, நல்ல வெய்யலாக இருக்கக்கூடிய பகுதி. முல்லை நிலமும் குறிஞ்சி நிலமும் என்ன ஆகிடும், வெயிலில் வறண்டு போய் தன்னுடைய வளமையை இழந்துவிடும் அப்படின்னு சிலப்பதிகாரம் சொல்லுது. அந்த பகுதியை தான் நாம் வந்து பாலை அப்படின்னு சொல்கிறோம். தமிழகத்தில் பாலை நிலம் என்ற ஒரு பகுதி கிடையாது. வறண்டு போய்விடக்கூடிய நிலை ஏற்படும். அதை தான் சுரம் சுரம் சார்ந்த பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. தெய்வம் என்ன அப்படின்னா கொற்றவை, பெண் தெய்வம். மற்ற எதுக்குமே பெண் தெய்வம் இல்லை, பாலை நிலத்துக்கு மட்டும்தான் பெண் தெய்வம். அது கொற்றவை. ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும், ரொம்ப ஒரு பயமுறுத்தக்கூடிய ஒரு தோற்றத்தில் இருக்கும் கொற்றவை. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் யார் அப்படின்னா எயினர், எயிற்றியர், அவங்க தான் இங்கே இருக்கக்கூடிய மக்கள். இவங்களுக்கு உணவு எப்படி கிடைக்கும்? ஏன்னா அதுதான் வறண்டு போய் கிடக்கே, அவங்களுக்கு உணவு எப்படி கிடைக்கும் அப்படின்னா அவங்க சூறையாடுவதால் வரக்கூடிய பொருள் தான். ஏன்னா யார் அந்த பகுதி வழியாக போனாலும் அவங்கள அவங்களிடத்திலே இருக்கக்கூடிய பொருளை எல்லாம் கொள்ளையடித்து விடுவார்கள். அதுதான் சூறையாடுதல் அப்படின்னா கொள்ளையடிக்கிறது. அந்த பணத்தில் வரக்கூடியது தான் உணவு. அது உணவாக இருந்தாலும் கொள்ளையடிப்பாங்க, ஆடு மாடாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் அதை எடுத்து கொண்டு வந்து தான் சாப்பிடுவாங்க. அவர்களினுடைய தொழிலே என்னென்னா வழிப்பறி பண்ணுறது, ஆடு மாடுகளை கவர்தல். யாரும் அந்த பக்கத்து வழியாக போயிடக்கூடாது, போனால் எல்லாத்தையும் கவர்ந்துடுவாங்க. விலங்கு என்ன அப்படின்னா வலிமையே இல்லாத ஒரு யானை அங்கே இருக்கக்கூடிய விலங்கு. அதுக்கு வேணுங்கிற உணவு கிடைக்காம அது வலிமையற்று இருக்கும். பூ என்ன அப்படின்னா குரவம் பூ, பாதிரி பூ. மரம் இலுப்பை மரம், பாலை மரம். பறவைகள் என்னென்ன அப்படின்னா புறாவும் பருந்தும். பருந்து புறாவை சாப்பிடும், ஞாபகம் வச்சுக்கணும். பருந்து புறாவை சாப்பிடும். அதே மாதிரி இங்கே வந்து புறா மாதிரி வரக்கூடியவர்களை இருக்கக்கூடியவர்கள் பருந்து மாதிரி கொள்ளையடிச்சிருவாங்க. அதை கொஞ்சம் நினைவில் அப்படியே ஒன்றோடு ஒன்று இணைத்து ஞாபகத்தில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு மறக்காது. புறா பருந்து. ஊர் பேர் குறும்பு, அதான் ஊரோட பேர். அங்கே கிடைக்கக்கூடிய தண்ணி என்னென்னா வற்றிய கிணறு. வற்றி போய் அடியில் கொஞ்சோண்டு தண்ணி கிடைக்கும். அதே மாதிரி தான் சுனையும் எங்கேயோ ஒரு இடத்துல கிடைக்கக்கூடிய தண்ணீரை பயன்படுத்துவாங்க. பறை என்ன அப்படின்னா துடி, அதுதான் அந்த பறை, அந்த பறையோட பேர். யாழ் என்ன அப்படின்னா பாலையாழ்.
பண் பஞ்சுரப்பண், அங்கே கூட பஞ்சம்ங்கிற வார்த்தை வருது பார்த்தீங்களா, பஞ்சுரப்பண். பெரும்பொழுது என்ன அப்படின்னா இளவேனில் காலம், நல்ல வெயில் நேரம். முன்பனி காலம் பின்பனி காலம், இந்த மூன்று பெரும்பொழுது தான் அங்கே வரக்கூடிய பொழுது. இந்த இந்த நாட்களில் தான் அங்கே வந்து நிறையா அவர்கள் கொள்ளையடிப்பார்கள், சூறையாடுவார்கள், அதெல்லாம் நடக்கும். சிறு பொழுது என்னென்னா நண்பகல், மத்தியானம் பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் சூரியன் உச்சத்தில் இருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் தான் அவர்கள் வழிப்பறி செய்வார்கள் அப்படிங்கிறத நாம் நினைவில் வச்சுக்கணும். இதுதான் பாலை நிலத்துக்குரிய கருப்பொருளும் அந்த பெரும்பொழுது சிறு பொழுது அது சரியா முதற்பொருளும். சரி, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, தொடர்ந்து பாருங்கள். நன்றி.